شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, ரமலானின் மூலம் நாம் பெற வேண்டிய படிப்பினைகளை பற்றி பார்த்தோம். அல்லாஹுடைய பயம், தக்வா உள்ளத்தில் இருக்கணும். அதனுடைய அடையாளம் பாவங்களை விட்டு நாம் வருங்காலத்தில் விலகி இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் கடைபிடிக்க வேண்டியது, கவனத்தில் கொள்ள வேண்டியது தொழுகை. இப்போ ரமலானுடைய மாதத்தில் சில பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ரமலான் நோன்பு வைக்கும்போது ஆண்கள் பெண்கள் எல்லாம் தொழுகிறாங்க, பள்ளியாசலுக்கு வர்றாங்க, வீட்டில் தொழுகிறாங்க, பெண்கள் எல்லாம் தொழுகிறாங்க. நோன்பு ரமலான் நோன்பு முடிஞ்ச உடனே ஆண்கள் பள்ளிக்கு வர்றது கட்டாயிருது, பெண்கள் நோன்பு முடிஞ்சிட்டு தொழுகையுடைய விஷயத்தில் கம்சோரி ஆயிடுறாங்க, பலகீனமாயிரும். இது அப்படின்னா நம்ம என்ன விளங்கி வச்சுருக்கிறோம்னு தெரியலை. ரமலானில் நோன்பு வச்சா தொழுகணும் அப்படின்னு விளங்கி வச்சுருக்கிறோமா அப்படின்னு தெரியலை. அப்படி அல்ல, ரமலானுடைய நோன்பு தனி கடமை, தொழுகை தனி கடமை. தொழுகைக்கும் நோன்புக்கும் டைரக்டாக தொடர்பு இல்லை. தொழுகை ரமலானுக்கு முன்னாலும் கடமை, ரமலானில் கடமை, ரமலானுக்கு பின்னாலும் கடமை. ஒருத்தர் நோன்பு வச்சாங்க தொழுகலை அப்படின்னு சொன்னால் நோன்பு நிறைவேறுமா? நோன்பு நிறைவேறும், தொழுகவில்லை என்பது குற்றமாக வரும். ஆனால் ரமலானில் தொழுகிறோம், ரமலான் அல்லாத மாதங்களில் எப்படி நம்மால் விட முடிகிறது? அதுக்கு அனுமதி இருக்கா அப்படின்னு கேட்டால் துளியளவும் இல்லை. மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. தொழுகிற விஷயத்தை நான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு தாங்கள் பிரிகின்ற நேரத்தில் சொன்ன வார்த்தை அஸ்ஸலாத் அஸ்ஸலாத், தொழுகையில் கவனம் செலுத்துங்கள், தொழுகையில் கவனம் செலுத்துங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று நம் சமுதாயம், இந்த உம்மத் தொழுகையில் கவனக்குறைவாக இருக்கிறது, அஜாக்கிரதையாக இருக்கிறது, பொடுபோக்காக இருக்கிறது. இதுதான் நாம் சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்று சொன்னால் கண்டிப்பாக அது மிகை அல்ல. எனவே மோமின்களே, அல்லாஹ் தொழுகையை நம்முடைய ஈமானுக்கு பின்னாலேயே, நான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் முஸ்லீம் இல்லை பேச்சே இல்லை, ஒருவர் முஸ்லீம் என்று சொன்னால் அடுத்து உடனடியாக அவர் மீது கடமையாகுவது தொழுகை. உதாரணத்திற்கு இப்போ ஒருத்தர் பகல் 11 மணிக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கிறான்னு சொன்னால் லுகர் தொழுகை கடமை. 60 வயது அவருக்கு, அது வரைக்கும் ஒரு கடமையும் இல்லை. காலை பகல் 12 மணிக்கு தீன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், 12:20க்கு வக்து வருது லுகருடைய வக்து, இவருக்கு லுகர் தொழுகை கடமையாயிரும், லுகர் தொழுகை கடமையாயிரும். இதுதான் சட்டம். ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுவது தார்மீக கடமை. இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மௌகூதா, நிச்சயமாக தொழுகை முஃமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா 80க்கு மேற்பட்ட வசனங்களில் தொழுகை பற்றி சொல்கிறான். தொழுகை நிறைவேற்றுங்கள், தொழுகை நிறைவேற்றுங்கள். நல்லவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது அவர்கள் தொழுகை நிறைவேற்றுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கி யாரோ நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஒரு ஊருக்கு 5 பேர் 10 பேர் இருப்பாங்க, அவங்க பள்ளியாசலுக்கு போவாங்க, தொழுதுக்குருவாங்க, சரியாக போயிடும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை, ஒவ்வொருவரின் மீதும் கடமை. நாம் ஒரு தொழுகையை ஒவ்வொரு தொழுகைக்கு ஒவ்வொரு தொழுகைக்கு ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரம் தாழ்த்தி தொழுதால் கூட குற்றம்.
நேரம் தாழ்த்தி தொழுதால் குற்றம். சுபுடைய தொழுகை உதாரணத்துக்கு 5:30 மணிக்குள்ள தொழுகைன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய உதயமானதுக்கு பின்னாடி உதயமாயிருச்சு, கலா செய்வோம், அதுவே குற்றம், அதுவே குற்றம். லுகருடைய தொழுகை ஒருத்தர் அசருக்கு பின்னாடி தொழுகிறாரு, அதுவே குற்றம், தாமதப்படுத்தியதே குற்றம். அப்போ தொழுகை விடுவது எவ்வளோ பெரிய தவறு. எப்படி தொழுகை விட முடியும்? அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரமலானில் நாம் பெற்ற பயிற்சி, தொழுகைக்கு நாம் பெற்ற பயிற்சி, ரமலான் அல்லாத காலங்களில் ஃபரலான தொழுகையில் கவனம் செலுத்தணும். ரமலானில் தராவீக தொழுக போவோம், ரமலான் அல்லாத நேரத்தில் தராவீக இல்லை, பிரச்சனை இல்லை, அவ்வளோ நேரம் நிற்க வேண்டியது இல்லை. ஒரு நாளைக்கு ஐந்து நேரங்கள், அந்த நேரங்களில் முன் சுன்னத்து, ஃபர்து, பின் சுன்னத்து, ஒரு 10 நிமிஷம் ஆக போகுது, 15 நிமிஷம் ஆக போகுது, அதை விட கூடுதலாக ஒன்றும் இல்லை. அந்த கடமைகளை கண்டிப்பாக நிறைவேற்றியே ஆக வேண்டும். நம்முடைய பிள்ளைங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். அது சல்லல்லாஹு சொல்லுவாங்க, முரு அவுலாதக்கும் பி ஸலாத் வஹும் அப்னா சப சினீன். உங்களுடைய குழந்தைகள் 7 வயது ஆகின்ற பொழுது தொழுமாறு ஆர்டர் போடுங்கள், உத்தரவு பிறப்பீங்கள், திட்டணும் போ அப்படின்னு சொல்லணும். 10 வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னால் வதுரிபூஹும் அலைஹா வஹும் அப்னா அஷ்ர சினீன். 10 வயது ஆகியும் அவர்கள் அதில் குறைவு செய்தால் அடியுங்கள் சல்லல்லாஹு சொல்கிறான். தொழுகை கடமையாகிறது ஏறக்குறைய 14 வயசு பருவ வயது அடைந்ததுக்கு பின்பு தான் கடமையாகிறது. ஆனால் 7 வயசில் சொல்லுமாறு உத்தரவு பிறப்பிக்க சொல்கிறார்கள், ஆர்டர் போடுங்க. 10 வயசில் கொஞ்சம் தப்பு ஏற்பட்டுச்சுன்னா குறைவு செஞ்சாங்கன்னா அடிங்கன்னு சொல்லதான் சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்லணும்? குழந்தைகளை 10 வயசில் அடிங்கன்னு சொல்ல காரணம் என்ன? தொழுகையிலேருந்து அடிங்கன்னு சொல்கிறதுக்கு. 14 வயசு ஆகுது இந்த ஒரு பையனுக்கு, அதுக்கு பின்னால் தான் அவனுக்கு தொழுகை கடமையாகுதுன்னு சொன்னால் இவன் திடீர்னு 5 வக்தும் ஒழுங்காக தொழுதுற மாட்டான். 7 வயசுலேருந்தே அவனுக்கு பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும். அந்த பயிற்சி 7 to 10 வரைக்கும் ஆர்டராக மட்டும் இருக்கணும், அடிக்கக்கூடாது. 10க்கு மேலே தவறு செஞ்சால் அடித்தாவது கரெக்ட் பண்ணணும். அப்போ தான் 14 வயசுக்கு மேலே அவனுக்கு தொழுகை கலா இல்லாமல் ஆகும். அந்த அளவிற்கு ஒரு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த அமல். சல்லதான் சொல்ற, மன் தரக்க ஸலாத்த முத்த அம்மிதன் ஃபக்கது கஃபர். தொழுகை வேண்டுமென்றே விட்டால் அவன் குஃபருக்கு நெருக்கமானவன். தொழுகை வேண்டுமென்றே விட்டால் குஃபருக்கு நெருக்கமான. எவ்வளோ பெரிய வார்த்தை. நமக்கு மற்றவர்களுக்கு பற்றினான வேறுபாடு தொழுகை தான் சல்லதான் சொல்கிறாங்க. இப்போ நல்லா யோசிங்க, நம்முடைய மாற்ற சமயத்தை மற்ற சகோதர சமயத்து சகோதரர் நமக்கு நண்பர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அவர் சாப்பிட்றாரு, நம்ம சாப்பிட்றோம். அவர் தூங்குறாரு, நம்ம தூங்குறோம். அவர் நிக்கா முடிக்கிறாரு, நம்மளும் நிக்கா முடிச்சுக்கிறோம். அவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள், நாமும் பெற்றுக்கொள்கிறோம். என்ன வித்தியாசம்? வெளிப்படை வேறுபாடு என்பது எது? தொழுகை தான். நாம் தொழுவோம், அவர்களிடத்தில் தொழுகை இல்லை. அப்போ தொழுகை மிக முக்கியம். ஹசரத் ஸல்லல்லாஹு ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய கடைசி நேரம் அவங்க சுபுஹ் தொழுகைக்காக தொழு வைக்கிறதுக்காக நின்றாங்க. தக்பீர் கட்டி அப்போ தான் அல்ஹம்து சூரா ஆரம்பித்தாங்க. ஒரு நயவஞ்சகன் ஒருவனால் ஈட்டினால் கடுமையாக குத்தப்பட்டார்கள். இது வரலாறு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நிலையில் கடுமையாக அதிலிருந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு 2 வாரமாக, 2 வாரத்து ஒரு 16 நாட்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு அதே நிலையை வஃபாத் ஆயிட்டாங்க. இதுதான் வரலாறு. அவங்க இவ்வளவு குற்றையூரும் கொலையூருமாக இருந்த நேரத்தில் அந்த கடைசி கட்டத்தில் நோயுற்ற பொழுது அவ்வப்பொழுது மயக்கம் ஏற்படும். மயக்கம் தெளிந்தவுடன் கேட்கின்ற முதல் கேள்வி, தொழுகைக்குரிய நேரம் வந்துருச்சான்னு கேட்பாங்க.
சில சமயங்கள் மயக்கம் தெளியறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு 2 நிமிஷத்தில் மயக்கம் தெளியலாம், 2 மணி நேரத்தில் தெளியலாம், 5 மணி நேரமாக ஆகலாம். அது நமக்கு என்னன்னு தெரியாது. அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் பல தடவை மயக்கம் ஏற்பட்டு மயக்கத்திலிருந்து தெளிவு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் கேட்பாங்க, தொழுகைக்குரிய நேரம் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, அமீருல் முஃமினீன், நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, தொழுகைக்குரிய நேரம் வந்துட்டால் நாங்கள் சொல்லிடுவோம்ல அப்படின்னு சொன்னாங்க. ஹஸ்ரத் அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், என்ன நீங்கள் எப்படி சொல்லிட்டீங்க? லா சமயத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டிருக்கிறேன், லா சஹ்ம ஃபில் இஸ்லாமி லிமன் லா ஸலாத்த லா, தொழுகை இல்லாதவருக்கு இஸ்லாத்தில் எவ்வித உரிமையும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதை எனது காதுகளால் கேட்டிருக்கிறேன். அப்படி இருக்கின்ற பொழுது நான் எப்படி அதில் கவனம் செலுத்தாமல் இருக்க முடியும்? அருமை மோமின்கள், எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. எந்த அளவிற்கு இன்னைக்கு தொழுகையாளிகளான நாம் நல்லா தொழுகிறவங்களுக்கு ஒரு ஜுரம் வந்துட்டா என்னமோ எழுதி கொடுக்கப்பட்ட சட்டம் மாதிரி, தொழுகை ஜுரம் வந்துட்டா தொழுகைக்கு லீவு, தலைவலி வந்துட்டா தொழுகைக்கு லீவு, வயிற்று வலி வந்துட்டா தொழுகைக்கு லீவு. இது யாருடைய நிலை? தொழுகையாளிகளான நல்லவர்களின் நிலை இப்படி இருக்கு. ஆனால் அவர்கள் மரண நேரத்தில் இருக்கிறார்கள், குற்றுயிரும் கொலையுருமாக இருக்கிறார்கள். அந்த நேரத்திலும் தொழுகையின் மீது ஈடுபாடு, தொழுகை ஆக வேண்டும், தொழுகைக்கு நேரம் வந்துருச்சா சொல்லுங்க, உடனே நான் தொழுகணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் தொழுகை எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த கடமை. நாம் அதில் கவனம் குறைவாக இருக்கின்றோம். தயவுசெய்து ஆண்கள் பெண்கள் எல்லோரும் இதில் கவனம் செலுத்தணும். எல்லோரும் இதில் கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. ஆண்கள் பெரியவங்க கவனமாக இருக்கணும், தாய்மார்கள் கவனமாக இருக்கணும், தாய்மார்கள் தங்களுடைய விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். மற்ற சின்ன தங்களுடைய பொம்பளை பிள்ளைங்க, தங்களுடைய சிறு பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க, இவங்களுடைய விஷயங்கள்லாம் அவங்க தொழுகிறாங்களாங்கிறத வாட்ச் பண்ணணும், கவனிக்கணும், கண்காணிக்கணும், தொழுமாறு சொல்லணும். முதல்ல நாம் தொழ வேண்டும். நம்ம செஞ்சால் தானே அடுத்தவங்க செய்வாங்க. முதல்ல நம்ம செய்யணும். அதில் கொஞ்சமும் குறைவு ஏற்பட்டு விடக்கூடாது. அதே போல் இன்னொரு தகவலை நாம் சொல்ல வேண்டுமானால், ரமலானில் பெண்களுக்கு நோன்பு விடுபடுகிறது அல்லவா? 5 நாள் 6 நாள் 7 நாள் விடுபடலாம். இந்த நோன்பு சில சமயத்தில் அடுத்த ரமலான் வரைக்கும் அப்படியே பாக்கியாக இருந்துருது. அப்படின்னா நமக்கு ஒரு எந்த பயமும் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ரமலானுடைய நோன்பு கடமை, 30 நாள் 29 30 முழு கடமை. அந்த மாதம் முழுவதும் நோன்பு இருப்பது கடமை. தொழுகை தூய்மை இல்லாத காலத்தில் நோன்பு வைக்க முடியாது. அப்போ அந்த நோன்பை என்ன பண்ணணும்? நோன்பை கலா பண்ணி ஆகணும், கலா பண்ணி தான் ஆகணும். அந்த நேரத்தில் தொழவும் முடியாது. ஆனால் தொழுகையை கலா செய்ய வேண்டாம் என்று மார்க்கம் சொல்கிறது. காரணம், அது அடுத்து உடனடியாக தொழுகை, வேறு தொழுகை உங்களுக்கு வந்துடுது. நீங்கள் சுத்தமானவனே அடுத்த வக்து உங்களுக்கு தொழுகணும். அப்போ இன்னொரு 7 நாளுடைய தொழுகையை கலா பண்ணுறது சிரமம் இருக்குங்கிறக்காண்டி மார்க்கம் தொழுகையை விட்டு தருகிறது, சலுகை தருகிறது. தொழுகையை திருப்பி தொழ வேண்டியதில்லை, கலா செய்ய வேண்டியதில்லை. ஆனால் ரமலானுடைய நோன்பு ரமலான் மாதம் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மாதம் தானே, மீதி 11 மாதம் இருக்கிறது அல்லவா? அந்த 11 மாதத்தில் வந்து 5 நாள் 6 நாள் 7 நாளுடைய தொழுகை கலா எப்படி, நோன்பு எப்படி கலா செய்யாமல் இருக்க முடியும்? கலா செய்யுமாறு மார்க்கம் சொல்கிறது.
இது நமக்கு ஒரு வருஷத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் நாம் அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் இருக்கிறோம் என்ற அர்த்தம். நோன்பு வச்ச நமக்கே அல்லாஹ்வுடைய பயம் இல்லைன்னா என்ன நியாயம்? எனவே பெண்கள் சரி, பெண்கள் இந்த விஷயத்தில் விடுபட்ட நோன்பை வச்சிடணும். ஆண்களுக்கு உடம்பு சரியில்லாமல் வேறு ஏதேனும் கதவிருக்க முடியாத கட்டத்தில் நோன்பு விடுபட்டிருந்தால் அந்த நோன்பையும் அவர்கள் வைத்து விட வேண்டும். தொழுகையில் நாங்கள் எங்களுடைய வாழ்நாளில் எங்களுடைய உயிர் உள்ளளவும் தொழுகையை கண்டிப்பாக கடைபிடிப்போம். தொழுகையை ஒருபோதும் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். நாங்கள் முழுமையாக கண்டிப்பாக தொழுவோம். எங்களது மனைவி மக்களை தொழ வைப்போம். எங்களது குழந்தைகளை நாங்கள் தொழுமாறு அவர்களை நாங்கள் கண்காணித்து கொண்டே இருப்போம் என்ற உறுதியை கண்டிப்பாக நானும் நீங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவே நம்ம ரமலான் நமக்கு தருகின்ற பாடமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அத்தகைய உயர் நசீபை எனக்கு உங்களுக்கு உலக மூமின்களுக்கு வழங்குவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.